ஃபஸ்ட்டு வந்து அதை சுற்றி இருக்கிற அந்த வெள்ளை கலர் அந்த செதிலை வந்து இப்படி எடுத்து விட்டுட்டு அவரை வந்து செவுல இப்படி எடுக்கணும். எடுத்துட்டால் அப்படியே வந்துடும். இதுதான் காரா மீன் cleaning. அதுக்கப்புறம் நாங்கள் இது வேறு எதுவும் எங்கள் சைட்லாம் வந்து இது வேறு எதுவும் வால் கட் பண்ணுறது அப்படி எதுவுமே பண்ண மாட்டோம். இப்படியே வச்சு தான் மீனை க்ளீன் பண்ணுவோம். இன்னொரு மீன் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இதை இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு இதையும் இப்படி எடுத்துக்கணும். ரெண்டு பக்கம் இப்படி எடுத்துட்டு இந்த நடுவில் உள்ளது செவில் குடல் எல்லாம் சேர்த்து மொத்தமாக அப்படியே எடுத்துக்கணும். எடுத்துட்டால் டோட்டலாக அந்த உள்ள எதுவுமே இருக்காது. இப்படி தான் அந்த மீனை வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் இந்த வாழை வந்து வச்சுக்கிறனாலும் வைக்கலாம், கட் பண்ணி போடுறனாலும் போடலாம். நாங்கள் வந்து வச்சு தான் சமைப்போம் எப்பயுமே. இது வந்து கத்தி வச்சுலாம் வெட்டணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே மீன் அழகாக வந்துடும். உள்ள எல்லாம் உள்ள எல்லாமே வந்துடும்.
இப்போ கார மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சம் வெந்தயம், கண்டிப்பாக வெந்தயம் தான் போடணும் மீன் குழம்புனால. அப்புறம் கொஞ்சமாக சோம்பு சோம்பு போட்டுட்டு அது நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் இது நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லாவே வே வதங்கணும். அதனால் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். கொத்தமல்லி லாஸ்ட்டாக போட்டுக்குவோம். நம்ம கார மீன் வந்து ரசம் மாதிரி தான் செய்வோம். அதனால வந்து ரசத்துக்கு எவ்வளோ புளி போடுவோமோ அந்த அளவு புளி போட்டால் போதும். ரொம்ப போடக்கூடாது. ரொம்ப போட்டால் அது நல்லா இருக்காது. அதே மாதிரி தான் மசாலாவும் மசாலா அளவும் நான் சொல்கிறேன். ரசத்துக்கு போடுற அளவுக்கு இவ்வளோ கம்மியாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் என்னென்ன போடுறது, காரல் ரசத்துக்கு வந்து கம்பல்சரி நல்லா நிறையாவே மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு மசாலா வந்து நம்ம புளி கம்மியாக போட்டிருக்கிறதுனால அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சி ரெண்டு ஸ்பூன் கூட இல்லை, ஒன்றரை ஸ்பூன் போட்டாலே போதும். அவ்வளோ காரம் போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகு, ஜீரகம், தேங்காய் எல்லாம் அரைச்சி போடணும். தேங்காய் வந்து அரைச்சும் போடலாம், பால் எடுத்தும் போடலாம். ஆனால் மிளகு சீரகம் வந்து கம்பல்சரி நம்ம அதில் போட்டுறணும், அரைச்சி போடணும். அதனால் வந்து இவ்வளோ போதும். இதுக்கு திக்னஸும் கிடச்சிரும் குழம்புக்கு நம்ம தேங்காய்லாம் அரைச்சி போடுறதுனால. அதை விட ரசன்றதுனால இவ்வளவே போதும். இப்போ இதில் வந்து ஒரு தக்காளியை கரைச்சி இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
குழம்பு லைட்டாக கொதிக்குது. இப்போ இந்த கரைச்சிருக்கிற தக்காளியை இதை போட்டுக்கலாம். இதை வதக்கியும் போடலாம், கரைச்சி போட்டால் நல்லாவே இருக்குமே. இப்போ இவ்வளோ சின்ன பூண்டு போட்டுக்கணும். நாட்டு பூண்டு தான் நிறையா போடணும். பூண்டு போட்டுட்டு இவ்வளோ அந்த மீனுக்கு வந்து இவ்வளோ மிளகு போதும். இவ்வளோ மிளகும் கொஞ்சமாக வந்து ஜீரகம் ஜீரகம் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை அப்படியே கொஞ்சம் ரசத்துக்கு தட்டுற மாதிரி தட்டிட்டு இப்படி லைட்டாக உடச்சிட்டு அதை அப்படியே குழம்புல சே இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சா போதும். இதை அப்படியே இதை வந்து நம்ம அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கிறக்குள்ளேயே நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்து அதையும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக மீன் போட்டுட்டு அப்புறம் உடனே ஆஃப் பண்ணி தேங்காய் பால் எடுத்தாச்சு. அதை வந்து நம்ம இப்போ குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இனி வந்து குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதித்ததும் இனி மீனை நம்ம போட்டுக்கலாம். உப்பு நான் வந்து போட்டுட்டேன். நீங்கள் வந்து தைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு கொதிக்குது. கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டுக்கலாம். கார மீன் வந்து பொதுவாகவே கம்மியாக தான் கொதிக்கணும், ரொம்ப நேரம் போடக்கூடாது, உடஞ்சி போயிடும். அதனால் லாஸ்ட்டாக போட்டுட்டு லைட்டாக கொதி வரும்போது அதை எடுத்து வச்சிடணும். மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இனி குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதித்ததும் அதில் போட்டுடலாம். நல்லாவே கொதிக்குது குழம்பு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ரசம்ன்றதுனால இது மீன் குழம்பு கா எல்லாம் எப்பயும் வைக்கிற மீன் குழம்பு கிடையாது. இது வந்து காரா ரசம் மாதிரி தான் வச்சுருக்கோம். இப்போ குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம மீன் போட்டுடலாம். போட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிக்கிறணும். கொஞ்சம் நேரத்துலையே போட்ட உடனே கொதிக்கிறது ஸ்டாப் ஆகும். நம்ம அதோட மறுபடியும் அது கொதிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கிறணும். அவ்வளோதான், மீனெல்லாம் போட்டாச்சு. நீ லைட்டாக கொதிக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணி மூடி வச்சிடணும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடும். நல்லாவே மீன் போட்டுமே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பார்த்தா தெரியும் மீன் நல்லாவே வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். இதுக்கு இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி தான் இந்த மீனெல்லாம் எடுத்து சாப்பிடணும். இல்லைன்னா மீன் நல்லாவே உடஞ்சி போயிடும்.